வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களை பொறுத்தவரை கருமேகங்கள் சூழ்ந்தாலும் ஏதாவது ஒரு இடங்களில் லேசான தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மழைப்பொழிவு என்பது தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி, தம்புள்ளை, கண்டி, ரத்னபுரி, பதுளை இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி ஐந்து, நாளை பிப்ரவரி ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் இலங்கையை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு மதிய மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பெரும்பாலும் பனிமூட்டங்கள் வருகிற நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் இப்போது காற்று சுழற்சி நிலை கொண்டிருந்தாலும் இந்த நிகழ்வு முன்னேறி வர முடியாமல் மெல்ல முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு தேதிகளில் முன்னேறி வந்து மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. லேசான மிதமான மழை மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பரப்பில் குறைந்த இடங்களை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படு எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு வந்து நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தெற்கே வடக்கே முன்னேற முடியாமல் நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் குறைவான பரப்பில் குறைவான மழையை கொடுக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி பதினொன்றாம் தேதி மழை எதிர்பார்த்த நிலையில் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி மத்திய மாகாணங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி பனிரெண்டை விட பதிமூன்றாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கும் கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி. பிப்ரவரி பதினான்கு, பதினைந்து தேதிகளில் மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கொடுத்து நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி பதினாறாம் தேதியிலிருந்து இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் பனிப்பொழிவு மீண்டும் தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களை பொறுத்தவரை இலங்கையை பொறுத்தவரை அதிக நாட்கள் பனிப்பொழிவு மட்டுமே இருக்க வாய்ப்பது. மழை என்பது இப்போதைக்கு பிப்ரவரி ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் பிப்ரவரி பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு தேதிகளில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு சற்று குறைந்திருந்தாலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பிப்ரவரி எட்டாம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு கிழக்கு பகுதி, தெற்கு பகுதி அதிகபட்சம் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். ஆனால் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் வருகிற நாட்களில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை இப்போதைக்கு இன்று பிப்ரவரி ஐந்தாம் தேதி அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகவும் பிப்ரவரி எட்டாம் தேதி முதல் மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோ கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை. குமரிக்கடலை பொறுத்தவரை வருகிற நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே மன்னிக்கணும் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி ஏழாம் தேதிக்கு பிறகு. இந்தோனேசியாவுக்கு மேற்கு பகுதி ஒரு புயல், தீவிர புயல் நிலை கொண்டுள்ளது. இந்த புயல் மேற்கு நோக்கி நகரும் என்பதால் காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி எட்டாம் தேதியிலிருந்து. மேலும் இலங்கையில் தரைக்காற்றும் வருகிற நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு முப்பது முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருந்தாலும் வருகிற நாட்களில் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், கொழும்பு, நீர்கொழும்பு, மேலும் தம்புள்ளை, திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் தரைக்காற்று வருகிற பிப்ரவரி எட்டாம் தேதி முதல் பிப்ரவரி எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று தேதிகள் காற்றின் வேகம் தரைக்காற்று மதிய மாலை நேரங்களில் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மீனவர்களுக்கான எச்சரிக்கை, வருகிற நாட்களில் பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடல் அலையும் சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல் மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதியும் கடல் அலை சற்று சீற்றமாக இருக்கும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் கடல் அலையும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி எட்டாம் தேதி முதல். தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.